அல்ஹம்துலில்லாஹ். அடுத்தபடியாக பருத்திப்பட்டி தெருவைச் சேர்ந்த என் நசீரா பர்வீன் அவர்களின் தகப்பனார் ஜே நௌசாத் அலி அவர்கள் தன் மகளின் சனதை பெற வருகிறார்கள். டெய்லரிங் சனதும் சேர்த்து கொடுக்கப்படுகிறது. நாரே தக்பீர், நாரே தக்பீர். அடுத்தபடியாக ரயிலடி தெருவை சேர்ந்த ஜே ரஃபீஃபா பர்வீன் அவர்களின் தகப்பனார் எம் ஜஹபர் சாதிக் அவர்கள் தன் மகளின் சனதை பெற வருகிறார்கள். மகளின் அடுத்தபடியாக அஜீஸ் தெருவை சேர்ந்த ஏ மர்ஜியா பானு அவர்களின் தகப்பனார் ஹாஜி பி அப்துல் ஹன்னான் அவர்கள் தன் மகளின் சனதை பெற வருகிறார்கள். நாரே தக்பீர், நாரே தக்பீர்.
அல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர்.
அடுத்தபடியாக அல் காதர் தெருவை சேர்ந்த ஏ சஃபியா பானு அவர்களின் தகப்பனார் ஹெச் அப்துல் அஜீஸ் அவர்கள் தன் மகளின் சனதை பெற வருகிறார்கள்.
தம்பி ஓரமா நில்லுமா.
நாரே தக்பீர், நாரே தக்பீர்.
அல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர்.
அடுத்தபடியாக JMH main ரோட்டை சேர்ந்த எஸ் சபீதா பானு அவர்களின் தகப்பனார் ஜே அப்துல் நசீர் அவர்கள் தன் மகளின் சனதை பெற வருகிறார்கள். நாரே தக்பீர், நாரே தக்பீர்.
அல்லாஹு அக்பர்.
அடுத்தபடியாக தீன் காலேஜ் மெயின் ரோட்டை சேர்ந்த எம் ஷரீன் ஃபர்ஹானா அவர்களின் மாமனார் எம் முகமது இலியாஸ் அவர்கள் சனதை பெற வருகிறார்கள்.
தம்பி மறைக்காதீங்க, இப்படி உள்ள உட்காருங்க.
அடுத்தபடியாக கீழத்தெருவை சார்ந்த ஏ பாரிசா பேகம் அவர்களின் தகப்பனார் வெளிநாட்டில் வசித்து வருகிறார்கள். அவர்களின் சனதை ஹசரத் அவர்கள் பெறுகிறார்கள். நாரே தக்பீர், நாரே தக்பீர்.
அல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர்.
அஸ்ஸலாமு அலைக்கும். நமது அழைப்பை ஏற்று வருகை தந்துள்ள வருகை தந்துள்ள நமது டீன் காலேஜுடைய உரிமையாளர் அண்ணன் ரஃபியுதீன் அண்ணனுக்கு பொன்னாடை போற்றி கௌரவப்படுத்தப்படுகிறது. இலியாஸ் அவர்கள் பொன்னாடை போற்றி கௌரவப்படுத்துவார். அடுத்தபடியாக மயிலாடுதுறை மாவட்டத்தினுடைய சுன்னத்துல் ஜமாத்தினுடைய தலைவர் அண்ணன் சபீர் அண்ணன் அவர்கள் நமது அழைப்பை ஏற்று வந்திருக்கின்றார்கள்.
அஸ்ஸலாமு அலைக்கும். ஜஸாக்குமுல்லாஹ்.
அவர்களுக்கு பொன்னாடை போற்றி கௌரவப்படுத்தப்படுகிறது.
அனுப்பிச்சி விட்றேன், அனுப்பிச்சி விட்றேன். ஓகே, அனுப்பிச்சி விட்றேன் ரஃபீக்கு.
அடுத்தபடியாக வடாரை முத்தவல்லி அண்ணன் அலி ஜின்னா அவர்களுக்கு பொன்னாடை போற்றி கௌரவப்படுத்தப்படுகிறது.
ஓகே, அஸ்ஸலாமு அலைக்கும். இல்லை போயிட்டோமா, போயிட்டோம்.
அடுத்தபடியாக நமது மிஸ்பால் ஹுதா அரபிக் கல்லூரியுடைய பொதுச் செயலாளர் அண்ணன் இக்பால் அண்ணன் அவர்களுக்கு பொன்னாடை போற்றி கௌரவப்படுத்தப்படுகிறது. அடுத்ததாக
அல்ஹம்துலில்லாஹ், நமது ஊரில் பள்ளி பயிலும் மாணவ செல்வங்கள் நமது மிஸ்பால் ஹுதா அரபிக் கல்லூரியில் ஹிஃப்லு பிரிவு பயின்று கொண்டிருக்கின்றார்கள். கிட்டத்தட்ட நல்ல ஒரு முன்னேற்றம். நமது ஊருடைய பிள்ளைகள் ஒரு 7 மாணவர்கள் என்ன செய்கிறாங்க, ஸ்கூல் படிச்சுக்கிட்டே என்ன செய்கிறாங்க, ஹிப்ஸு ஓதிட்டு இருக்காங்க. அதனுடைய ஆசிரியர் நம்முடைய ஜேமத்தினுடைய ஹிஃப்லு பிரிவு சேர்ந்த ஹாஃபில் ஆரிஃப் ஹஜரத் அவர்கள் என்ன செய்வார்கள், நமது ஜாமியா மஸ்ஜிதுடைய அழைப்பை ஏற்று அவர்களுக்கு நல்ல முறையில் சீல்டும் பொன்னாற்றையும் கொடுக்கப்படுகிறது. நாரே தக்பீர். அதே போல அந்த கூடிய மாணவர்களுக்கு நம்முடைய நிர்வாகத்தின் சார்பாக சீல்டு கொடுத்து கவனிக்கப்படுகிறது. நம்முடைய A Abdul Hafil son of Abdul Hannan, S Mohammed Suhail son of S Samsuddin, H Mohammed Abdullah son of Haja Maideen.